அறிந்தும் அறியாமல் செய்த தவறுகளை ஐயா
செய்த தவறுகளே ஐயா ஐயா நாங்கள் அறிந்தோம் அறியாமல் செய்த தவறுகளே ஐயா ஐயா நாங்கள் அறிந்தோம் அறியாமல் செய்த தவறுகளே ஐயா ஐயா நாங்கள் அறிந்தோம் அறியாமல் செய்த தவறுகளே ஐயா ஐயா நாங்கள் அறிந்தோம்
ஐயா நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்த தவறுகளை ஐயா நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்த தவறுகளை ஐயா நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்த தவறுகளை ஐயா நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்த தவறுகளை
செய்த தவறுகளே ஐயா ஐயா நாங்கள் அறிந்தோம் அறியாமல் செய்த தவறுகளே ஐயா ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தந்து ஐயா வச்சு ஐயா பொறுமை தரணும் ஐயா நல்லா புத்தி தரணும் ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒண்ணுக்கு ஒன்று பொன்னாரமா இருக்கணும்.
ஐயா நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்த தவறுகளை ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தந்து ஐயா ஐயா நல்ல பொறுமை ஐயா நல்ல புத்தி தரணும். ஐயா நாங்கள் ஒண்ணு கேட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு ஒரு ஐயா எங்களுக்கு அண்ணா வசனம்
ஐயா எங்களுக்கு அன்னம் வசனம் தந்து ஐயா வசதிக்கிறியா ஐயா திருநாமம் தரணியா.
சிவ சிவா
சிவ சிவா ஆதிகுரு சிவ சிவா
சிவ சிவா குரு சிவ சிவா
மூலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
சிவா சிவமண்டலம்.
அல்லா இல்லல்லா இறை சூழ் மயிலல்லா சிவ சிவா சிவமண்டலம்.
அல்லா இல்லல்லா இயேசு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரி நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதன் சிவ சிவா சிவமண்டலம்.
குரு சிவ சிவா சிவமண்டலம்.
செங்கன் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம்.
நந்தி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சன்னியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு மங்கள குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
குரு சிவகுரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலமே மாயன் குரு மண்டலம்.
மண்டல குரு மண்டலமே மாய குரு மண்டலம்.
குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குரு மண்டலம்.
குண்டல குரு குண்டலமே சிவ சிவா குரு குண்டலம்.
சங்கம் நிதி குண்டலம் தரணி குரு மண்டலம்.
குண்டலம்
தரணி அது குண்டலம் தரணி புகழ் குண்டலம்.
குண்டலம் புகழ் குண்டலம்.
சிவ சிவா எங்கோ நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர் சிவ சிவா.
சிவ எங்கும் நிறைந்தவர் நின்றவர்.
ஏக குருவாய் படைத்து அது நிறைந்தவர் சிவ சிவா.
சிவா
படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவு கொண்டவர்.
கொண்டவர் கொண்டவர்.
பங்காளர் பங்காளர் பாரிலோகம் அளந்தவர்.
அளந்தவர்.
அளந்தவர் திருமால் ஆதிகுரு சந்நியாசி.
குரு சன்னியாசி.
சிவ சிவ சந்நியாசி செந்தில்வேல் வடிவும் அவர்.
சிவ சன்னியாசி செந்தில்வேல் வடிவமானவர்.
செந்தில்வேல் சந்நியாசி செந்தில்வேல் அவர்.
சன்னியாசி செந்தில்வேல் ஆனவர்.
வடிவும் புகழ் படைத்தவர் மாய நிறமாயானவர் சிவ சிவா.
சிவ சிவ
கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
காரணம் நிறைந்தவர்.
நிறைச்சி நிறைஞ்சவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர். எங்கும் நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர். மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சந்நியாசி.
குரு படைத்த மாயகுரு சன்னியாசி.
சிவ சிவ தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய். சிவ சிவ தானாமானா ஆனாச்சினா அரி நன்றாக குருவை துணை. சிவ சிவ தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய். சிவ சிவ தன்னானாய் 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 தன்னானாய். சிவ சிவ தானானோ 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 தானானோ.
சிவதானானோ தானானோ தானானோ தானானோ
சிவ சிவ நானானோ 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 நானானோ.
தானானோ தானானோ நானானோ.
சிவ சிவ தந்தே நன்னோ தந்தே நன்னோ தந்தே நன்னம் தந்தே நன்னோ.
சிவதந்தே தன்னம் தந்தே தன்னம் தந்தே தன்னம் தந்தே தன்னம்.
மகாலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் திருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகாலிங்கம் ஆரிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்காலிங்கம் சுகாலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அனங்காலிங்கம்.
மகாலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் திருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகாலிங்கம் ஆரியலிங்கம் லிங்காலிங்கம் சோகாலிங்கம் திருவாலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம். நாங்கள் அடுத்த ஐயா
அருந்து அறியாமை செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா ஐயா நாங்கள் அடுத்த ஐயா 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 பொறுத்து ஐயா மாப்பு தரணும்.
ஐயா நாங்கள் அருந்து அறியாமை செய்தெல்லாம் ஐயா பொறுக்கணும். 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 ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும். ஐயா பொறுமை தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா எங்களுக்கு நல்ல புத்தி தரணும்.
ஐயா எங்களுக்கு ஐயா நல்ல புத்தி தரணும்.
ஐயா நாங்கள் ஒன்று சொல்வதை ஒன்று கேட்டு ஒன்று கொன்று நிரப்பா இருப்போம்.
ஐயா நாங்கள் ஒன்று சொல்லை ஒன்று கேட்டு ஒன்றுக்கு ஒன்று சிறப்பாக இருக்கும்.
ஐயா எங்களுக்கு ஏதொரு நோய் நொம்பலை இல்லாமலும் ஏதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா காத்திரச்சிக்கணும்.
ஐயா எங்களுக்கு ஏதோ நோய் இல்லாமல் ஏதோ சஞ்சலம் இல்லாமல் ஐயா
ஐயா திருநாமம் தரணும்.
ஐயா.
மக்களுக்கு சபரிநாதன் பிறந்த பர்த்டேக்காக வேண்டி புடவையும் தாய்மார்களுக்கு புடவையும் இருபது ரூபாயும் வழங்கப்படும் ஐயாவோட பர்த்டேக்கு.